Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மிளகு கோழி ஈரல் எப்படி செய்கிறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு உரலில் ஒரு எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து அப்படியே உரிச்சே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இதில் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதை போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் இஞ்சியை சின்ன சின்னதாக துண்டு துண்டாக நறுக்கி போட்டிருக்கோம். அப்புறம் ஒரு எட்டு பல் பூண்டு, அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா அது வந்து கிள்ளி வந்து போட்டிருக்கோம். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு. அப்புறம் இதுலேயே வந்து என்ன பண்ணுறோன்னா கருவேப்பிலை வந்து கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ இதை போட்டு வந்து இதை நல்லா இடிச்சுக்கணும். இந்த இடிக்கிறதுல தான் வந்து நல்லா வந்து ஒரு டேஸ்ட் வரும். இது எல்லாமே வந்து நல்லா சேர்கிற மாதிரி நல்லா வந்து இடித்து வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம நல்லா இடிச்சாச்சு. இந்த மாதிரி பாருங்கள், எல்லாமே சேர்ந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இடித்து நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. இப்போது ஈரல் அதை வந்து நல்லா சின்ன சின்னதாக வந்து நறுக்கி இந்த மாதிரி எடுத்து கழுவி வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த கழுவி தண்ணியை வந்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து நம்ம இடித்து வச்சதை வந்து ஃபுல்லாக வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டு நம்ம வந்து இங்கே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், காரத்துக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அப்புறம் மிளகு வந்து இங்கே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறோம். போட்டு, ஏன்னா எப்பயுமே ஈரலில் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் நிறையா போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து சும்மா லைட்டாக வந்து மிளகாத்தூள் வந்து நம்ம போட்டிருக்கோம். மற்றபடி நீங்கள் மிளகுத்தூள் தான் வந்து அதிகமாக போடணும். இப்போ போட்டு இதில் வந்து நல்லா அந்த எல்லா ஈரல் கூடயும் சேர்கிற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு வந்து விட்டுக்கோங்க. இப்போ பிசைஞ்சு வந்து நல்லா எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து கடைசியில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி நல்லா கையிலேயே வந்து நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். அது கொஞ்சம் வந்து சூடானதுக்கப்புறம் சும்மா கொஞ்சமாக வந்து சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன்லேருந்து கால் ஸ்பூன் சோம்பு மட்டும் போட்டாலே போதும். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே போட்டுருங்க. ப்ரிப்ரேஷன் வந்து நம்ம ஃபஸ்ட்டு செய் செய்கிறது தான் வந்து ஃபுல்லாக ப்ரிப்ரேஷன். கடைசியாக இதை அப்படியே நம்ம தாளித்து எடுக்கிற மாதிரி தான். அதனால் அதை ஃபஸ்ட்டு என்னென்ன போடுறதுன்றதை பார்த்து நீங்கள் எல்லாமே போட்டு எடுத்து வச்சிட்டிங்கனாலே போதும். இப்போ இதை நல்லா வந்து அந்த நல்லெண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ண விடணும். பார்த்திங்கன்னா கலர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிளாக் கலரில் அப்படியே ஆகும். அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து கிண்டி விடணும்.
அவ்வளோதான். பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலர் எவ்வளோ நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சின்னு. இப்போ நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா முக்கால்வாசி நல்லா வந்து அது வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு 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 ஸ்பூன்லேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டிங்கன்னா அவ்வளோதான், மிளகு கோழி ஈரல் வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு ப சாப்பிட்டிங்கன்னா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.